அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இப்போது புதுசு புதுசாக வீடியோஸ் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. வெறும் ராசி பலன் போடுறதுனால நிறைய வியூஸ் போகிறதில்ல, நிறைய பேர் வரதில்லை. அதே மாதிரி சிலருக்கு போர் அடிச்சு போகுது. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, உங்களோட அதாவது ஒவ்வொரு ராசியோட குணநலங்கள், அவங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு, எப்படி கொண்டு போகிறதுன்றது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோவை ஷார்ட்ஸாக போடுறதா இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களோட அந்த பெல்லில் all type of videos press பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 12/3/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா காலையில் 9:12 வரைக்கும் திரையோதசி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 4:05 வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூர நட்சத்திரம் இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது, அமிர்த யோகமும் இருக்குது. இன்னைக்கு மாசி மகம், நடராஜர் அபிஷேகம் நடக்குது. லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த நாளாக இருக்குது. சுபம் காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள். திருமணம் சுப காரியங்கள் செய்யறதுக்கு சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. இன்னைக்கு சூரிய உதயம் காலையில் 6:27க்கும் சூரியன் மறைவு மாலை 6:28க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. நாளைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:28 முதல் 1:58 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:58 முதல் 9:28 வரை இருக்குது. குளிகை காலையில் 10:58 முதல் 12:28 வரை இருக்குது. இப்போ மக நட்சத்திரத்தில் இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, திருமணம், பயிர் செய்கிறது, வண்டி ஏற, ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்ய, கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் ஓத ஏற்ற ஒரு நட்சத்திரம் மக நட்சத்திரமாக இருக்குது. சதுர்தசி திதியும் நல்ல ஒரு நல்ல செய்யக்கூடிய சுப காரியங்களும் செய்யறதுக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்குது. திருமணம் சுப காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த திதியாகவும் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு நேர்மை, ரிஷப ராசிக்கு அசதி, மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு பெருமை, சிம்ம ராசிக்கு ஆரோக்கியம், கன்னி ராசிக்கு சுகம், துலாம் ராசிக்கு ஓய்வு, விருச்சிக ராசிக்கு நேர்மை, தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு இன்பம்.
ஆக மொத்தம் இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. இப்போது ராசி பலன், விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு இன்னைக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாள். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டியதாக இருக்குது. வேலையில் எதிர்பாராத பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படும். வியாபார விஷயமா புதிய முயற்சிகளில் கொஞ்சம் சாதகமான பலன்கள் இருக்குது. இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. பொறுமை அவசியம். நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்கிறது நல்லது. நன்மை தீன்மை ரெண்டுத்தையும் கலந்து எடுத்து பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக ஒரு நாளை வந்து எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக கிடையாது. கூட வேலை செய்கிறவங்களோட கம்யூனிகேஷனில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் கவனம், பேசும்போது நிதானமும் பொறுமையாக அவசியமாக தேவைப்படுது. இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நிதானமாக செய்யணும். இல்லைன்னா தவறுகள் செஞ்சு ஒரே வேலையை 2 முறை செய்கிற மாதிரி ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ இருந்ததுன்னா அடங்கி போனீங்கன்னா நல்லது. முடிஞ்சால் பேசாமல் இருந்தாலும் நல்லதாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நாளை அமைதியாக கொண்டு போக உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. ஆனால் குறிப்பாக ஆன்மீகத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக தரும். மற்றபடி விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் சிகிச்சைக்கு தேவைப்படுற மாதிரி இருக்குது. கண்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் டெஸ்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீண் அலைச்சல்கள் இருக்குது, வீண் விரயங்கள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறதும் நேரத்தை கையாளுறதும் நல்லது. கூட்டாளிகளோட உதவியால் தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதை பற்றியும் ரொம்பவும் யோசிச்சுட்டு ரொம்பவும் அலட்டிக்காமல் நாளை வந்து பொறுமையாக அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். செய்கிற காரியங்களில் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. ஆனால் விரயமாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு துணை கூட பேசும்போத, வீட்டில் பேசும்போத, வேலை செய்கிற இடத்துல பேசும்போத கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. சூழ்நிலையை சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் பொறுமையாக செய்யுங்க. திட்டமிட்டு காலையிலேயே அட்டவணை போட்டு உங்களோட வேலைகளை முறையாக செய்கிறது நல்லதாக இருக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் வார்த்தைகளில் கவனம், மேலதிகாரிகள் கிட்ட சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்கள் துணைக்கூட மோதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. சூழ்நிலைகள் சாதகமாக இல்லைன்னா அங்கேருந்து ஒதுங்கி போகிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வச்சிருக்கிற பணமும் சம்பாதிக்கிற பணமும் பத்தாத போக வாய்ப்புகள் இருக்குது. பண இழப்பு ஏற்படுற பயமும் இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறதோ ஓய்வு எடுக்கிறதோ நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தூக்கம் நல்லா தூங்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலமும் வலிமையும் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுறுசுறுப்பான நாளாக இருக்குது. நாளை முழுக்க உங்களுக்கு சாதகமாக்கிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் நண்பர்களை வெல்லக்கூடிய இன்னைக்கு நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு நேர்மையான மனநிலை இருக்குது. அதே வந்து எல்லா காரியத்துக்கும் உங்களுக்கு செஞ்சு முடிக்க உறுதுணையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் உங்களோட திறமைக்கேற்ற பலனும் உண்டு. வருமானம் பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் அமைதி நிலவும். பசங்களையும் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய நாளாக இருக்கும். சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திறமையால் உங்களோட வேலைகளை ஈஸியாக முடித்து செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களை நீங்களே உங்களோட வேலைகளை மேம்படுத்திக்க இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும், ஒரு சிலருக்கு நல்ல பேரும், எதிர்காலத்துக்கு உண்டான பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் இன்றைக்கி நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு, சந்தோஷமான மனநிலை, நேர்மறையான எண்ணங்கள், அணுகுமுறை உங்களுக்கு இன்றைக்கி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சாதுரியமாக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமான முன்னேற்றகரமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான நாளாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முடிவெடுக்க இந்த நாள் பயன்படும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகளும் பதட்டங்களும் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசில் அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை பெருசாக சீரியஸாக எடுத்துக்காதீங்க. தேவையில்லாத வேதனைப்படுற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆதரவு கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட பேச்சிலையும் செயல்கள்லையும் நிதானமும் பார்த்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளில் குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கும். இருந்தாலும் திட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போனீங்கன்னா அனுகூலம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். தடைகள் பின்னாடி கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். அதை கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்னைக்கு பதட்டப்படாதீங்க. யோசித்து சில விஷயங்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருந்தாலும், வேலை அதிகமாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தள்ளி போடாதீங்க. எந்த ஒரு விஷயம் தள்ளி போட்டாலும் அது முடிக்கிற மாதிரி இல்லை. சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் அமைதி இல்லாத ஒரு காரணத்தினால ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவு பாதிக்கிற மாதிரி இருக்குது. புரிதலை ஏற்படுத்திக்க துணைக்கு பிடிச்ச மாதிரி மனசு விட்டு பேசுறதும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு செலவு, அதாவது வீட்டை சீரமைக்கிறதுக்காக செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம், செலவை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்குது. காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டால் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் 2-3 நாளாக இருந்த பதட்டம், குழப்பங்கள் குறையத்துக்கும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள், சுப செலவுகள்னு சொல்லலாம், ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக சுமக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கவலையெல்லாம் மறந்து மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக அணுக வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் சமாளிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் வருத்தப்பட்டு உட்காராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் மறையத்துக்கு மனசு விட்டு பேசக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகள் உறவினர்கள் வழியில் கொஞ்சம் சாதகமான பலன் தரும். இன்னைக்கு வேலை செய்கிறவங்களுக்கு வேலை சும்மா குறையிற மாதிரி இருக்குது. தெளிவான மனநிலையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களோட வேலைகளை முடிஞ்ச திட்டமிட்டு முறையாக செஞ்சு முடிக்கிறது நல்லதாக இருக்கும். அதுக்கு உங்களுக்கு நீங்களே உங்களை நீங்களே பாசிட்டிவாகவும் உற்சாகப்படுத்திக்கிட்டும் நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணமும் இல்லாமல் நாளை உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. கோவப்படாதீங்க. கோவப்பட்டீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி தராமல் போகும். சில தேவையில்லாத வாக்குவாதம், விவாதங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஒடுங்கி அமைதியாக போயிட்டீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்புழக்கம் சுத்தமாக இல்லாத மாதிரி இருக்குது. நிதி நிலைமையை சமாளிக்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை, கையும் காலியாக இருக்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் தாக்கம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீண் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சில சாதகம் இல்லாத பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த சில மாற்றங்களில் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்க்காத ஒரு சில விஷயங்கள், பிடிக்காத சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் இருக்குது. மனசை வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களோட செயல்கள் காரியங்களில் தெளிவாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாவோ இல்லைன்னா பதட்டப்படாமல் நாளை அமைதியாக கண்டு போகிறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவு ஒரு சிலருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. கடன்களை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செய்கிறது நல்லது. தெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாள் அமைதியாக போகும். அலைச்சல் இருக்கும், நிதானமாக நாளை கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. கோபத்தை காட்டுற மாதிரி இருக்குது. உறவில் புரிதல் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையில் பணம் இல்லாத பதட்டம் துணைக்கிட்ட காட்டாதீங்க. கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக உங்ககிட்ட இருக்கிற பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா விரயமாகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால ஆரோக்கியத்தில் பதட்டமும் பயமும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறதும் நல்லா தூங்குறதும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. கொஞ்சம் அதாவது மழைக்கு பின்னாடி சாரல் இருக்கிற மாதிரி இன்னைக்கு அமைதியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நினச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியில் முடிகிற நாளாக இருக்கும். இன்னைக்கு உங்களோட மகிழ்ச்சியும் உங்களோட சௌகரியங்களையும் வளர்த்துக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சின்ன சின்ன தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்களோட புத்திசாலித்தனத்தால் அதையெல்லாம் தவிர்த்து நாளை வந்து சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். உத்தியோகத்திலையும் கூட இருக்கிறவங்களால நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷமான சாதகமான பலன் உண்டு. ஏற்றமிக்க நாளாக இன்னைக்கு துலாம் ராசிக்கு நாள் வந்து இனிமையாகவே போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற சின்ன சின்ன வேலைகளில் சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் முறையாக திட்டமிட்டு உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திட்டு எல்லாத்தையும் கடந்து வர நாளாக தான் இருக்குது. சவால்களை தடைகளையும் எல்லாத்தையும் ஈஸியாக கடந்து வந்து நாளை உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சியை பராமரிக்கிற வாய்ப்பு, நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அந்யோன்யம், இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷமான மனநிறைவான வாழ்க்கை எல்லா விஷயத்திலும் இன்றைக்கி இருக்குது. நாளை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் குடும்பத்தோட நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதுமானதான பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. அது சந்தோஷத்துக்கான செலவுகளாக இருக்கிறனால மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பராமரிக்க முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக ஜாலியாக வச்சுக்கிட்டு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து சில சாதகமான பலன்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வியாபாரத்தில் பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருமண சுபகாரியங்களில் இருந்த தடைகள் விலகும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். நாள் முழுக்க சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றி தேடித்தரக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்னைக்கு நாளை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் கழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள், சுபகாரியங்களில் நல்ல வெற்றி, சந்தோஷமான குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலையில் தரம் மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலைகளை செய்யும் போது அதில் உங்களோட அணுகுமுறையில் நல்ல ஒரு வேகமும் விவேகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. செயல்பாடு தெளிவாக இருக்கிறனால செய்யக்கூடிய செயல்கள் வேலைகளில் உங்களோட திறமை வெளிப்படக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் தொணக்கூட இன்னைக்கு மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா விசேஷங்களுக்கு போயிட்டு வரோம், வெளியில் போயிட்டு வரோம் வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு போதுமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலியமாகவோ காப்பீடு மூலியமாகவோ பண வரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு ஆற்றல் நிறைஞ்சிருக்கிற நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் விருச்சிக ராசிக்கு இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டை சுற்றி இருக்கிறவங்களும் கூட வேலை செய்கிறவங்களையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள், செயல்கள் வெற்றி பெறணும்னா முடிஞ்சால் உங்களை நீங்களை பொறுமையாகவும் கட்டுப்பாடோடும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது எந்த ஒரு பலனும் தராது. அவசரம் நல்ல ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் இழுத்து விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு பெறணும்னா அவங்கள தட்டி கொடுத்து வேலை வேண்டியது அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் நார்மலாக போகிற மாதிரி தான் இருக்குது. வீடு, கூட வேலை செய்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சரியாக திட்டமிட்டும் கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படக்கூடிய நாளாக அது இருக்குது. அப்போ தான் வந்து மேலதிகாரிகள் கூட நல்ல பேர் இருக்க முடியும். இல்லைன்னா செய்கிற தவறுகளால் பேர் கெட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாதீங்க, கண்டிப்பாக இருக்காதீங்க, கராராக இருக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகிறதும், எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காமல், சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா உறவில் நெருக்கம் ஏற்படுத்த முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பிளவுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை பணம் செலவு செய்யும் போதோ இல்லைன்னா பயணத்தின் போதோ பணத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். தொலைச்சிட்டு தேடாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட பதட்டத்தினால ஏற்படுற விஷயமா இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் அமைதியாக இருக்கிறதும் மனசுக்கு இன்னைக்கு நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள், காரியங்களில் நல்ல ஒரு தாமதம் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. மனசு வெறுத்து போகிற நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிற மாதிரியோ அவசரப்பட்டு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் சில வாய்ப்புகளை இழக்க வாய்ப்புகள் இருக்குது. புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போக வேண்டியது, அதே மாதிரி விவேகத்தோட நடந்துக்கிறது நல்லது. வேகம் இருக்கலாம், விவேகத்தோட வேகம் இருந்தால் தான் சாதகமாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகளில் இழுத்து போடும்.
இன்னைக்கு மனசளவில் பயங்கர குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பயணங்களை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா பசங்களோட இன்னைக்கு அதிக நேரம் மனசு விட்டு பேசுறது, துணை கூட மனசு விட்டு பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாள் உங்களுக்கு சிறப்பாக கிடையாது. கூட வேலை செய்கிறவங்களோடையும் மேலதிகாரிகள் கூடயும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செய்யாத தவறுக்கு பழி சுமக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு சிலருக்கு வேலை இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பய உணர்வு அதிகமாக இருக்குது. அது துணைக்கிட்ட வெளிப்படுத்தி அவங்களையும் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இல்லைனாலும் பரவாயில்ல, நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அவங்களையும் டென்ஷன் ஆக்கி நாளை வந்து சொதப்பாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் அஜாக்கிறதுனால கவனக்குறைவுனால பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. ஆனாலும் பணத்தை இழக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். உங்களோட திறமை மூலியமாக நல்ல பலன்களை பெறக்கூடிய நாளாக இருக்குது. நீண்ட கால திட்டங்களுக்கு இன்னைக்கு நாளை பயன்படுத்துறதும் ஆன்மீக ஈடுபாடும் இன்னைக்கு நல்ல பலனை தர மாதிரி தான் இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வேலை விஷயமாவோ படிப்பு விஷயமாவோ வெளியூரோ வெளிநாடோ செல்ல வாய்ப்புகள் அமையும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமா லாபம் கிடைக்கும். உற்றார் உறவினர்களோட பகை விலகி நட்பு ஏற்பட்டு சந்தோஷமா நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் சந்தோஷமாக அபாரமான திறமையை வெளிப்படுத்தி நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல அனுகூலமான பலன்களும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியும் இன்னைக்கு நாள் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நகைச்சுவை உணர்வும் காதல் உணர்வும் 2 பேரையும் சந்தோஷமாக வச்சுக்க உதவியாக இருக்குது. வெளியிடங்களுக்கு ஒன்றா போகிறதுனால நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் நல்ல ஒரு பயனுள்ள செலவுகளாக இருக்கிறதுனால திருப்தியான மனநிலை தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. உங்ககிட்ட ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைஞ்சிருக்கு. சுறுசுறுப்பான நாளாக இந்த நாள் அமையும். வெற்றிக்கு உண்டான நாளாக இந்த நாள் வழிவகுக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், காரியங்கள் எல்லாமே நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் வேகமும் விவேகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே விரைவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெற்றிகளும் ஈஸியாக தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலையில் உங்கள் திறமைக்கேற்ப புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் சுபகாரியங்களில் தடைகள் இருந்து அது எல்லாமே விலகி நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாம் ஒரு விவேகமாக செய்கிறனால நல்ல ஒரு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட புத்திசாலித்தனமும் திறமையும் இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பார்த்தீங்கன்னா சுமூகமாக நடக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாக ஏதோ நீங்கள் கண்டுக்காமையே உங்களோட வேலைகள் தானாக நடக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக அமையும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பும் பண்பும் பாசமும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. துணையோட வெளியே போக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. துணை கூட மனசு விட்டு பேசி ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வெளியில் போனீங்கன்னா சந்தோஷம் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகை வகைகளை அதிக பணம் ஒரு வரவு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இன்றைக்கி நிறையவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இன்றைக்கி நல்ல தெளிவான நாளாக, திருப்தியான நாளாக மீன ராசிக்கு போகும். பதட்டங்கள் இல்லாத, குழப்பங்கள் இல்லாத நிறைவான நாளாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். குறிப்பாக all type of videos select பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா வகையான வீடியோஸும் உங்களுக்கு பார்க்க முடியும். ஏன்னா இனிமே வந்து சின்ன சின்ன வீடியோ ஷார்ட்ஸ் தான் நிறைய வரா மாதிரி இருக்குது. ஏன்னா ராசி பலனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. யாரும் ஷேர் பண்ணுறது கிடையாது. நீங்கள் மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கீங்க. அது உங்களுக்கு ஓகே. சில விஷயங்கள் சிலருக்கு பிடிச்சும் இருக்கலாம், பிடிக்காமலும் இருக்கலாம். அது உங்களோட கருத்தில் சொல்கிறது நல்லது. ஆனால் சொல்கிற விதம் வித்தியாசமாக பொறுமையாக சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கும். யாரையும் புண்படுத்த வேண்டிய மனநிலையில் நாங்கள் இல்லை. நாங்கள் இங்கே வந்து உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் செய்யறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.